வாழ்க்கையில இறுதி நாட்களை இன்னும் பிரபலம் அதிர்ச்சியில் ரசிகர்கள். நைன்டிஸ் டைம்ல பல படங்கள்ல நடிச்சிருந்தாலும் விஜயோட பத்ரி படத்துல அவருக்கு மாஸ்டரா நடிச்ச ஷான் ஹுசைனியை யாராலையும் மறக்க முடியாது. அதோட அவரோட ஸ்டைலிஷ் ஸ்லாங் வேற லெவல்ல இருக்கும். மேலும் விஜய் சேதுபதியோட காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்துலயும் நடிச்சிருப்பாரு. கராத்தே, பாக்ஸிங், வில்வித்தைன்னு மார்ஷியல் ஆர்ட்ஸ் குருவா இருக்கிற ஹுசைனி நான் இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் உயிரோடு இருப்பேன்னு வெளியிட்ட வீடியோ ரசிகர்களை ஷாக்காக்கி இருக்கு. அவர் பேசும்போது, எனக்கு ரத்த புற்றுநோய் இருக்கு, அதனால ஒரு நாள் நான் உயிரோடு இருக்கணும்னா ரெண்டு யூனிட் ரத்தமும் பிளேட் செல்லும் தேவைப்படுது. ஸோ நிறைய நாட்கள் நான் உயிரோடு இருக்க மாட்டேன். இருந்தாலும் எனக்கு மன தைரியம் அதிகமாக தான் இருக்கு. ஸோ என்னோட இடத்தை ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் வாங்கிக்கணும். அதே மாதிரி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வீட்லையும் ஒரு வில்வித்தை வீரரோ அல்லது வீராங்கனையோ அவர் உருவாக்கணும்னு மனசு உடைஞ்சு பேசியிருக்காரு. எப்பேற்பட்ட மனுஷன், இவருக்கா இந்த நிலைமைன்னு சோகமாகவும் கவலைப்படாதீங்க சார்னு ஆறுதலாகவும் கமெண்ட் பண்றாங்க ரசிகர்கள்.